இது போதும்.
அடையாள செயல்களால் கிறிஸ்துவின் மறையுண்மைகளை புரிந்து கொள்வதில் முன்னேற எங்களுக்கு உதவியருளும்.
இங்கே நல்லா இருக்கும் செல்ஃபி எடுக்கிறதுனா இப்படி தான் நின்று எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே தான் வெயில் நம்ம கரெக்டாக ஆங்கிள் இது பண்ணணும், கரெக்டாக எடுக்கணும்.
அதனால் அவற்றின் பயன்களை எங்கள் நன்னடத்தையால் அடைவோமாக.
எல்லாமே கவர் ஆகிற மாதிரி எடுப்பாங்கடா. தூரமாக போய் தான் நின்று அழகாக இருக்கும்.
உமோடு தூய ஆவியாரின் ஒன்றியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை.
இல்லை ஆங்கிள் பார்க்குறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வேளாங்கண்ணிக்கு வந்திருக்கிறோம். வேளாங்கண்ணி மாதாவை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதல் முதல்ல வேளாங்கண்ணி மாதா காட்சி கொடுத்த மாதா குளம் இப்போ நம்ம போகிற இடத்துல தான் இருக்குது. அதை பற்றி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த நீட்டாக ஆற்று மணல் கொட்டி வச்சுருக்காங்க தெரியுங்களா? அந்த இடத்துல தான் நிறைய பேர் முட்டி போட்டுட்டு வந்திருப்பாங்க. ஸ்டார்டிங்லேயே நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பேர் முட்டி போட்டுட்டு வராங்க.
நம்ம கிழங்கு சாப்பிட்டு காலி பண்ணிட்டோம்.
இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் டெய்லியே முட்டி போட்டு வராங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய ஆசைகள் வந்து நம்மளுக்கு என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறோமோ அது நம்மளால் செய்ய முடியாமல் இருக்கும். அந்த ஆசைகளை இங்கே வந்து நம்ம வேண்டிக்கிட்டு அந்த ஆசைகள் நிறைவேறின அப்புறம் இங்கே வந்து முட்டி போடுறாங்க. மணலில் வந்து யாரும் நடந்து போகக்கூடாது, முட்டி போட்டுட்டு தான் போகணும். நடப்பாதையில் தான் நடக்கணும். எல்லா மதத்தவரும் இங்கே வேளாங்கண்ணி மாதா கோவிலுக்கு நம்பிக்கையோடு வராங்க. வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம்.
இருக்கா முக்கியமானதே இங்கே தான் இருக்கு. வா, வேளாங்கண்ணி மாதா அங்கேயும் இருக்காங்களா?
இந்த கோவிலுக்கு முன்னாடி தான் குளம் இருந்தது. இப்போ அந்த குளத்தை வந்து கிணறாக ஆக்கி அந்த கிணத்துல இருந்து மாதா புதுமை தண்ணியாக எல்லாருக்கும் எடுத்து கொடுக்குறாங்க. வாங்க கோவிலுக்குள்ளே போய் மாதாவை காமிக்கிறேன். வேளாங்கண்ணி மாதா உருவான மாதா குளம் இப்போ நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம சர்ச்சுக்கு போகலாம் வாங்க. இதுதாங்க வேளாங்கண்ணி மாதா கோவில். எவ்வளோ பெரிய கோவிலாக இருக்குது பாருங்க. கோபுரமே ரொம்ப பெருசாக இருக்குது. பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது, பிரமிப்பாக இருக்குது. நிறைய பேர் இங்கே வந்து ஆயிரக்கணக்கான பேர் சுற்றுலா தலமாக வந்து நிறைய பேர் நம்பிக்கையோடு இங்கே வந்து பார்க்குறாங்க.
இன்றைக்கி என் தங்கச்சியோட பர்த்டே. ஸோ வேளாங்கண்ணிலையும் இருக்கும். சூப்பரு.
இன்றைக்கி ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. ஏன்னா மார்ச் 9 என் பொண்ணோட பர்த்டே. நாங்கள் கரெக்டாக வேளாங்கண்ணி மாதாவை பார்க்க வந்திருக்கிறது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்குது.
இப்போ நானே என் அப்பாவும் முடி காணிக்க கொடுத்துட்டு சர்ச்சுக்கு போகிறோம். ஃப்ரண்ட் கேட்டுக்கு போகிறோம். இப்போ சர்ச்சு மேலே நம்ம அங்கே தான் ஏற போகிறோம். அங்கே போய் பார்க்கலாம்.
இந்த தவ காலத்தில் அன்னையின் பக்தர்கள் மேற்கொள்கின்ற தவ முயற்சிகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும், அரசு பொதுத் தேர்வு எழுதி கொண்டிருக்கின்ற 12ஆம் வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பு மாணவர் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
இப்போ மேலே தான் இங்கே ஏறிக்கிட்டு இருக்கோம்.
மன்றாட்டை கேட்டருளும். நம் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக மௌனமாக ஜெபிப்போம்.
அம்மா ஆஷா அம்மா
எங்கள் அன்பே உரமான ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலே உம்முடைய திருத்தலத்திலே கூடி வந்திருக்கக்கூடிய உம்முடைய பக்தர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம்.
ஃபுல்லாக கவர் ஆகுது. அதனால் இங்கே இந்த சைடு சூப்பராக இருக்குது. மேலே இருந்து வியூ காமிக்கிறேன் வாங்க, நல்லாயிருக்கு.
ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களை கரம் பிடித்து அழைத்து வந்திருக்கிறீர்.
வாவ்.
சிறு பயணமாக எங்களை இந்த இடத்திற்கு நீர் அழை நேரத்தில் நினைத்து பார்க்கிறோம். இறைவா, உம்முடைய வல்லமை மிக பெரியது. நீர் எங்களுக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆசீர்வாதமும் பெரியது.
இங்கே நின்று பார்த்தோம்னா ஃபுல்லாக வேளாங்கண்ணி மாதா கோவில் எவ்வளோ தூரம் இருக்கோ ஃபுல்லாக நமக்கு தெரியுது பாருங்கள்.
எல்லாவற்றிற்கும் நன்றி சொல்லக்கூடிய இந்த ஒரு வேளையிலே நீர் எங்களுடைய சோதனைகளிலும் இருக்கிறீர்.
மாதா குளம் முட்டி போட்டு போகிறாங்க பாருங்கள்.
எங்களோடு கரம் பிடித்து வருகிறீர்.
அந்த இடமும் இங்கேருந்து ஃபுல்லாக நேராக நமக்கு தெரியுது.
எங்களுக்கு எப்பொழுதும் அஞ்சாதே, கவலைப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய இந்த ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தருகிறீர் என்பதை நினைத்து பார்க்கிறோம்.
பீச்சு எல்லாமே இந்த உயரத்துல இருந்து பார்க்கும்போது ஃபுல்லாக நம்மளால் பார்க்க முடியுது.
ஆண்டவரே, தொடர்ந்து உம்முடைய கரம் எங்கள் மீது இருக்கட்டும், உம்முடைய கரம் எங்களை வழிநடத்தட்டும், உம்முடைய ஆசியை எங்கள் மீது இருக்கட்டும் என்று தொடர்ந்து நாம் ஜெபிக்கிறோம்.
இப்போ பார்க்குறோம் இல்லைங்களா, இந்த இடம்தான் மாதா கோலத்துக்கு முட்டி போட்டுட்டு போகிற இடம். அங்கே பாருங்கள், கடைசியாக மாதா கோலம் தெரியுது. இந்த உயரத்துலேருந்து பார்க்கும்போது எல்லா இடமும் ஃபுல்லாக நம்மளால் பார்க்க முடியுது.
எங்கள் ஜெபங்கள் எங்கள் நாமத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
பொன்னோ மனதோடு கொண்டாடி இறுதியாக முடிவில்லா பாஸ்காவுக்கு நாங்கள் கடந்து செல்வோமாக.
அந்த பக்கமாக ஏறி வந்தோம். இப்போ இந்த பக்கமாக இப்படியே இறங்கிடலாம்.
ஆகவே வானதூதர் அணிகளோடு புனிதரின் பெருந்திரளோடு நாங்களும் சேர்ந்து உமக்கு புகழ்ச்சி பணி செய்து முடிவின்றி பாடுவதாவது.
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
மண்ணகமும் காண்பவை காணாதவை யாவும் படைத்த எல்லாம் வல்ல தந்தை அவரே. கடவுளின் ஒரே மகனாய் உதித்த ஒரே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம் ஒரே பொருளானவர். இவர் வழியாகவே யாவும் படைக்கப்பட்டன. மனிதர்கள் நமக்காகவும் நம் மீட்புக்காகவும் விண்ணகமிருந்து இறங்கினார். தூய ஆவியால் கன்னி மரியாவுடைய கருவிலிருந்து.
கடவுள் நிறைய வாய்ப்புகளை கொடுத்து ஆனால் அதையெல்லாம் சொல்லிட்டு
இங்கே ஃபுல்லாக நிறைய கடைங்க இருக்குது, ஹோட்டல் இருக்குது, எல்லா பொருளுமே இங்கே வந்து நமக்கு கிடைக்கிது.
விளையாட்டு வார்த்தைகள் சொல்வது போல தள்ளு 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 அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி கொண்டே இருக்கிறோம். அதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடியவர்களாக, நல்லதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளக்கூடியவர்களாக அல்ல, மாறாக அதை தள்ளி போடக்கூடியவர்களாக, தள்ளி சென்று கொண்டே இருக்கக்கூடியவர்களாக
இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கடைங்க தான். எவ்வளோ கடைங்க இருக்குது பாருங்கள். குழந்தைங்களுக்கு தேவையானது, பெரியவங்களுக்கு தேவையானது, சாப்பிட்ற பொருள், ஹோட்டலு, அது மாதிரி நிறைய கடைங்க இருக்குது. நமக்கு என்ன தேவையோ இங்கே கிடைக்கும், வாங்கிக்கலாம்.
பார்க்க முடியும் எனவே எல்லாவற்றிற்கும் இந்த நாளில் இந்த இடத்தில் நாம் வந்திருக்கிறோம் என்று சொன்னால், ஆண்டவர் குறிப்பாக இந்த முதல் வாசகத்திலே பாருங்கள், எகிப்திலிருந்து அவர்கள் எங்கே செல்கிறார்கள்? கானான் தேசத்திலே பாலும் தேனும் பொழியக்கூடிய வாக்குறுதிக்கப்பட்ட அந்த நாட்டிற்கு கடவுள் அவர்களை அழைத்து செல்கிறார். அப்படி என்று சொன்னால் எகிப்து தேசத்தினுடைய அடையாளம்.
பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணியில் பெரிய கோயில் இதான்.
அவர்கள் அங்கே அடிமைப்பட்டிருந்தார்கள். அந்த அடிமைத்தனையிலே இருந்த அந்த மக்களை மோயீசன் வழியாக ஆண்டவர் அழைத்து செல்லுகிறார். அழைத்து செல்லுகின்ற பொழுது நிறைய சோதனைகள் உண்டு. அங்கே அவர்களுக்கு உணவு கிடைக்கவில்லை என்று சொல்லுகின்ற பொழுது அவர்கள் என்ன முறையிடுகிறார்கள்? எங்களை கொன்று போடவா இந்த பாலை நிலத்தில் அழைத்து வந்தாய், அங்கே இருந்திருந்தால் கூட மூன்று கடந்து வந்தவர்கள் வெற்றி கொண்டு அந்த பாலும் தேனும் பொழியக்கூடிய கானான் தேசத்திலே ஆண்டவர் வாக்களித்த அந்த தேசத்திலே அவர்கள் குடிகொண்டார்கள் என்பதைத்தான் இந்த முதல் வாசகம் எடுத்துரைக்கிறது. எனவே இன்று நமக்கும் ஆண்டவர் இந்த ஒரு நம்பிக்கை செய்தியை தருகிறார். கவலைப்படாதே, உன்னுடைய வாழ்க்கையில் எகிப்து இருக்கலாம், உன்னுடைய வாழ்க்கையில் அடிமைத்தனம் இருக்கலாம். வேளாங்கண்ணி தாயாக இந்த இடத்திலே குடிகொண்டிருக்கக்கூடிய அத்தனை பக்தர்களையும் அன்போடு அரவணைத்து ஆண்டவருடைய பாதம் எடுத்து செல்லக்கூடியவர் இந்த துன்பத்திலிருந்து நமக்கு பரிந்து பேசுவார் என்ற நம்பிக்கை நமக்கு இந்த நாளிலே இறைவன் தருகிறார். அன்னை மரியாள் நமக்கு பரிந்து பேசுகிறார் என்ற உறுதி பார்க்கக்கூடிய இந்த ஒரு காரியம். பிரியமானவர்களே, ஏன் இந்த மலையிலே இந்த காரியத்தை சொல்லவில்லை?
வேளாங்கண்ணி மாதாவே,
நீ என்னை கிட்டத்தட்ட வணங்கினால் உனக்கு தருவேன் என்று சொல்லி அந்த மலையிலேயோ அல்லது அந்த பாலைவனத்திலோ அந்த சாத்தான் அவரை சொல்லவில்லை. மாறாக கடவுள் குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த ஆலயம் என்று சொல்ல யாரெல்லாம் இந்த அன்னை வேளாங்கண்ணி
கூட வாங்கிக்கலாம்.
நம்பிக்கையோட காமிச்சு
திருத்தலத்திற்கு சுற்றுலா வந்திருக்கிறீங்க? சுற்றுலா வந்திருக்கிறீங்க
வேளாங்கண்ணி மாதாவே.
இன்று தவறுதலான வார்த்தை என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய பங்குகளிலிருந்து நாங்கள் இந்த இடத்திற்கு திரு பயணம் மேற்கொள்ளுகிறோம், திரு யாத்திரையாக செல்லுகிறோம் என்று சொல்லி 7 கோவில்கள், 9 கோவில்கள், 11 கோவில்கள் அல்லது 14 கோவில்கள் என்று சொல்லி இந்த திரு பயணத்தை அமைத்துக் கொள்ளுகிறோம்.
இப்போ நம்ம வேளாங்கண்ணி மாதா கோவில் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். நாங்கள் இப்போ சென்னைக்கு கிளம்புறோம். பாய்.
14 கோயிலுக்கு மேல உண்டா?
இப்படி.
சிலுவை பாதை 14 தான். அதனால சிலுவை பாதைகளை வைத்து இந்த திரு பயணங்களை நாம் மேற்கொள்ளுகிறோம். எனவே 14 கோவில்கள் செல்கிறோம், இந்தந்த இடங்கள்லாம் செல்லுகிறோம் என்று சொல்லி பெருமையாக சொல்லக்கூடிய இந்த ஒரு தருணம். இந்த திரு பயணத்திலே வழக்கமாக என்ன என்று சொன்னால், குறிப்பாக இது ஆலயம் சார்ந்திருக்கக்கூடிய ஒன்று, வெறுமனே சுற்றி பார்க்கக்கூடியது அல்ல, மாறாக கொண்டாட.
இங்கே கார் பார்க்கிங்கில் எவ்வளோ வண்டி வந்தாலும் நிற்கக்கூடிய அளவுக்கு நல்ல பெரிய இடமா இருக்குது. எல்லாமே நம்மளுக்கு வந்து ஃப்ரீ தான் கார் பார்க்கிங். இப்போ நாங்கள் சென்னைக்கு கிளம்புறோம். நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you. Bye.